ஹாலிடேஸ் வந்து எங்கேயாவது போகலான்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம். எங்கே போகலான்னு சொல்லி என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். அவர் வந்து குற்றாலம் போகலாம், இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணி கிளம்பியாச்சு. பைக்கில் தான் போகிறதா பிளான்னு. ஏன்னா பஸ்லனா கொஞ்சம் ட்ராவலிங் டைம் வந்து அதிகமாக இருக்கும், நிறைய இடம் பார்க்கவும் முடியாது. அதே மாதிரி சாட்டர்டே நைட்டு இங்கே ரீச் ஆகணும்னு நினச்சிருந்தோம். ஸோ பைக்கு தான் பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டை விட்டு போய் கிளம்பி போனதுமே கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ஹோட்டல் இருந்தது. மார்னிங் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளம்பியாச்சு. கொஞ்சம் கிளம்பி ஒரு நேச்சர்லாம் அப்படியே என்ன சொல்கிறது ரசிச்சுக்கிட்டே வந்து பைக்கில் போய்கிட்டே இருந்தோம். வெயில் ஒன்றும் அவ்வளோவாலாம் தெரியல, கிளைமேட் வந்து செம்மையாக இருந்தது. லைட்டாக சாரல் போட்டுக்கிட்டே இருந்தது. வெயிலுங்கிறது கம்ப்ளீட்டாக இல்லை. அப்புறம் போய்கிட்டே இருந்து சரி கண்டினியூவாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நின்று நின்று தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸு வடை ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் கிளம்பிட்டு இருந்தோம். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இது வந்து ஃபுல் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுனால இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபுல்லுமே வந்து நான் ஏன் இந்த ட்ராவலிங்கை காட்டுறேன்னா, அது வர்ற வழியில் வந்து எல்லாமே பசுமையாக இருக்கும். ஒரே தென்னை மரம், பனை மரம், அந்த அட்மாஸ்பியர் அவ்வளோ அழகாக இருக்கும். மலைகள்லாம், அதாவது ஹில்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, நேச்சராக இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது, கண்ணுக்கு விருந்தாகவும் இருந்தது. அதனால தான் அந்த ட்ராவலிங்குமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி தென்காசி சரௌண்டிங்கில் இருக்கவங்க போயிட்டு இருப்பீங்க ஆல்ரெடி. வேறு ஊரில் ஏதாவது இருந்தீங்கன்னா இந்த சீசன் தான் ரொம்ப நல்ல தண்ணி விழுகிறது, நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் வந்து. ரொம்ப ஒர்த்தான பிளேஸ் வேறு, அதுவும் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய சரௌண்டிங்ஸில் இருக்குது. நீங்களுமே வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.